ஆ நாரப்பையில நாரப்பையில சி நார இல்லை நாரப்பையில செத்தப்பையில. நேற்று சூரிய கிரகணம்னு இது பண்ணியிருக்கேன். நீ அதில் ரெண்டு பேரும் சூரியனை இப்படி மேலே பார்க்காங்க. அந்த சூரியனுக்கு மேலே நீ என்னுடைய மூஞ்ச போட்டிருக்கா. அப்போ நானா சூரிய கிரகணம்? அப்போ நான் கிரகம் பிடிச்சோன்னால செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு நாரப்பையில சி. அட செத்த பையில நாரப்பையில விக்ஸு டப்பா, அதுக்கு அடுத்தாப்ப தக்காளி பழம், அதுக்கு அடுத்தாப்ப ஜெண்டு பாம் வச்சுருக்கா. எதுக்குல ஏன் நாரப்பையில எதுக்கு தக்காளி பழத்தை உ- நீ எடுத்து உன் மூஞ்சில கூ வச்சு புரிஞ்சு விட்டுருவோம் மொத்தம். தலைவரே, அப்படி நாங்கள் உங்கள் சூர்யா கூட நடிச்சதை எடுத்து எடுத்து போட போய் தான் நீங்கள் இப்போ சும்மா இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் சூர்யா கூட அப்பவே ஓடிடுவீங்க. ஓடிடுவேண்ணா? எங்களே ஓடிடுவேன்? செத்த பையில செத்த பையில என்ன நீ என்ன எனக்கு இதா அண்ணாவி நீ எனக்கு? நான் உங்களை பார்க்கச்சில எங்களுக்கு ஒரு மாதிரியாக வருது. எதுக்கு வருது சொல்லுங்க. எதுக்கு எதுக்கு வருது நான் சொல்லணுமா? செத்த பையில உனக்கு மாதிரியாக வந்தானா பேயில வந்தால் எனக்கு நல்ல பற்றி உங்களை பார்க்கச்சில.